உங்கள் Airbnb கணக்கை பட்டியலிடுவோம். உங்கள் கைத்தொலைபேசி எண்ணை உறுதிப்படுத்தி Airbnb கணக்கை எவ்வாறு உருவாக்குவது என்பதை பார்க்கலாம். முதலில் உங்கள் கணனி இணையத்துடன் இணைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். அடுத்து இணையத்தை அணுக பொருத்தமான பிரவுசரை திறந்து தேடல் பகுதியில் Airbnb என தட்டச்சு செய்து தேடல் ஐக்கனை கிளிக் செய்யவும். அதிகாரப்பூர்வ Airbnb வலைத்தளத்தை காண்பீர்கள். அதை கிளிக் செய்யவும். திரையில் தெரியும் இணைய பக்கத்தின் மேல்வலது மூலையில் உள்ள Airbnb Your Home என்பதை கிளிக் செய்யவும். இந்த பகுதி உங்கள் ஹோம் ஸ்டேவை Airbnb-இல் லிஸ்டிங் செய்ய அனுமதிக்கிறது. இதை திரையானது Airbnb-இல் எமது Homestay பற்றிய விவரங்களை உள்ளிடவுடன் அது இருப்பிடத்தின் அடிப்படையில் எங்கள் ஹோம்ஸ்டேக்கு எதிர்பார்க்கப்படும் வாராந்திர வருமானத்தை காட்டும். பின்பு மேல் வலது மூலையில் உள்ள Airbnb setup என்பதை கிளிக் செய்யவும். இங்கு உங்கள் கைத்தொலைபேசி எண்ணை அதன் முதலாவது பூஜ்ஜியம் இன்றி உள்ளீடு செய்யவும். நீங்கள் விரும்பினால் Facebook, Google, Apple and மின்னஞ்சல் மூலம் உங்கள் கணக்கை உருவாக்கலாம். ஆனால் கைத்தொலைபேசி எண்ணை பயன்படுத்துவது மிகவும் எளிது. இப்போது எஸ்எம்எஸ் மூலம் உங்கள் கைத்தொலைபேசி எண்ணுக்கு கிடைக்கும் ஆறு இலக்க உறுதிப்படுத்தல் எண்ணை உள்ளிடவும். இப்போது அடையாள அட்டையில் உள்ளவாறு உங்கள் முதல் பெயரை ஃபர்ஸ்ட் நேம் ஆன் ஐடி என்னும் இடத்திலும் கடைசி பெயரை லாஸ்ட் நேம் ஆன் ஐடி என்னும் இடத்திலும் சரியாக உள்ளிடவும். ஏனெனில் Airbnb உங்கள் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு விவரங்களுடன் இவற்றை சரிபார்க்கும். பின்னர் கலண்டரில் இருந்து பிறந்த நாளை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் மின்னஞ்சல் முகவரி உள்ளீடு செய்யவும். Airbnb-யின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டால் அக்ரி அண்ட் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் விதிமுறைகளை படிக்க விரும்பினால் நீல நிற வார்த்தைகளில் கிளிக் செய்யவும். அங்கு Airbnb சமூகம் பற்றிய மேலும் சில தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் விரும்பினால் இவற்றை வாசித்து மீண்டும் அக்ரி அண்ட் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் உங்கள் தொலைபேசி எண்ணை உறுதிப்படுத்தி உங்கள் Airbnb கணக்கை வெற்றிகரமாக உருவாக்கி விட்டீர்கள். உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உறுதிப்படுத்துவோம். கைத்தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி Airbnb கணக்கை உருவாக்கியிருந்தாலும் Airbnb உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உறுதிப்படுத்தும்படி கேட்கிறது. இதில் உள்ள நன்மை என்னவென்றால் உங்கள் தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் இரண்டிலும் Airbnb செய்திகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் Airbnb கணக்கை உருவாக்கிய போது நீங்கள் வழங்கிய மின்னஞ்சல் கணக்கை ஓப்பன் செய்யுங்கள். இடது பக்கத்தில் உள்ள இன்பாக்ஸின் மேல் கிளிக் செய்யுங்கள். நீங்கள் உங்கள் கணக்கை உருவாக்கும் போது Airbnb சூப்பர்ஹோஸ்ட் தூதருடன் உடனான மின்னஞ்சல், அவரிடமிருந்து வந்த செய்தி மற்றும் உங்கள் மின்னஞ்சலை உறுதிப்படுத்துமாறு கேட்கும் மின்னஞ்சல் உட்பட Airbnb-யில் இருந்து வந்த அனைத்து மின்னஞ்சல்களையும் நீங்கள் பார்க்க முடியும். தொலைபேசியில் ஆப்பினை இன்ஸ்டால் செய்த பின் அதில் இவற்றை மெசேஜஸ் மற்றும் நோட்டிஃபிகேஷன் பகுதியில் பார்க்கலாம். இப்போது மின்னஞ்சல் முகவரியை உறுதிப்படுத்துமாறு கேட்கும் மின்னஞ்சல் திறந்து கன்ஃபர்ம் இமெயில் என்பதின் மேல் கிளிக் செய்யுங்கள். Airbnb சூப்பர்ஹோஸ்ட் தூதுவரிடமிருந்து பெறப்பட்ட மின்னஞ்சலை திறந்து உங்களுக்கு அவர் ஒத்துழைப்பு தேவைப்பட்டால் மெசேஜ் சமந்த என்பதை கிளிக் செய்யுங்கள். அவரிடமிருந்து பெறப்பட்ட செய்தியை படிக்க மின்னஞ்சலை திறவுங்கள். அதற்கு நீங்கள் பதில் எழுத விரும்பினால் ரிப்ளை என்பதை கிளிக் செய்யுங்கள். Airbnb சூப்பர்ஹோஸ்டின் சேவையை பெறுவதற்கான வழிமுறைகளை பார்ப்போம். உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உறுதிப்படுத்திய பிறகு நீங்கள் இந்த பக்கத்திற்கு செல்லலாம். இப்போது Airbnb எங்கள் Homestay தங்கும் இடத்தை பட்டியலிடுவோம். இத்திரையில் தென்படுவது போல் It's easy to get started on Airbnb என்று கூறும் ஒரு விரைவை வழிகாட்டியை காண்பீர்கள். பக்கத்தின் கீழ்ப்புறத்தில் உள்ள கெட் ஸ்டார்டட் பொத்தானை கிளிக் செய்யவும். அடுத்ததாக நீங்கள் சூப்பர்ஹோஸ்டின் சேவையை பெற விரும்புகிறீர்களா என கேட்கப்படுவீர்கள். எந்தவித உதவியுமின்றி தொடர்ந்து செல்ல முடியும் என நீங்கள் நினைத்தால் ஸ்டார்ட் ஆன் your own என்பதை கிளிக் செய்யவும். ஆனால் நீங்கள் சேவையை பெற விரும்பினால் மேட்ச் வித் the சூப்பர்ஹோஸ்ட் என்பதை கிளிக் செய்து தொடரவும். அடுத்த பக்கத்தில் வேர் is your place என்ற பகுதியில் உங்கள் Homestay இருக்கும் இடத்தை எழுத வேண்டும். அல்லது நீங்கள் உங்கள் Homestay இருக்கும் இடத்தில் தற்போது இருந்தால் யூஸ் my current location என்பதை கிளிக் செய்து அந்த இடத்தை ஜிபிஎஸ் ஊடாக பெற்றுக்கொள்ள அனுமதிக்கவும். உங்கள் Homestay முழுமையாக விருந்தினர்களால் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதா? Yes, the place is all theirs. அல்லது உங்களுடன் மற்றும் பிற மனிதர்களுடன் பகிரப்படுகிறதா? No, the place is shared என்பதை தேர்ந்தெடுத்த பிறகு கெட் மேட்ச்ட் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது இலங்கை என்றால் இலங்கையில் உள்ள சூப்பர்ஹோஸ்ட் ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள். அவர்களின் விவரங்களும் திரையில் தென்படும். இப்போது கீழே உள்ள ஸ்டார்ட் அ சாட் பொத்தானை கிளிக் செய்து அவர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு ஒரு செய்தியினை அனுப்பியுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்பதை தெரிவிக்குக. சூப்பர்ஹோஸ்ட் உங்களுக்கு இலவசமாக உதவுவார். உங்களுக்கு முதல் புக்கிங் கிடைக்கும் வரை அவர் உதவியை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேவை உலகமெங்கும் உள்ள அனைத்து Airbnb ஹோஸ்டுகளுக்கும் Airbnb listing செய்து முதல் புக்கிங் கிடைக்கும் வரை கிடைப்பனவாக உள்ளது. அநேகமாக நேரங்களில் விரைவாக பதிலளிப்பதுடன் சரியான தகவல்களையும் வழங்குகிறார்கள்.
உங்கள் லிஸ்டிங்கை உருவாக்குவோம். இப்போது நாங்கள் எங்கள் லிஸ்டிங்கை உருவாக்க தயாராக உள்ளோம். முதல் கட்டமாக எமது Homestay எவ்வாறானது, விருந்தினர் அதனை முழுமையாக முன்பதிவு செய்யலாமா அல்லது ஒரு அறையை மாத்திரமா என்று எம்மிடம் கேட்கப்படுகிறது. பின்னர் சரியாக இடம் மற்றும் விருந்தினர்களுக்கு முன்பதிவு செய்ய முடியும் என்று சொல்லுமாறு கேட்கப்படுகிறது. இப்போது நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்வோம். இதற்கு பிறகு எல்லா இடங்களிலும் வலது பக்கத்தில் கொஷின்ஸ் என்று ஒரு இடம் உள்ளதை பார்ப்பீர்கள். அதாவது நமக்கு ஏதேனும் பிரச்சனை உள்ளதா என்று கேட்கப்படுகிறது. அப்படி இருந்தால் சூப்பர்ஹோஸ்டிடம் கேட்குமாறு Airbnb எமக்கு சொல்கிறது. நமது Homestay வீடொன்றா, அடுக்குமாடி குடியிருப்பா, படகு அல்லது கொட்டகை என பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கவும். கீழே செல்லும் போது இன்னும் வகைகள் தென்படும். மிகவும் பொருத்தமான ஒன்றை கிளிக் செய்து நெக்ஸ்ட் என்பதை கொடுக்கவும். விருந்தினர்களுக்கு எந்த மாதிரியான இடம் இருக்கிறது என்று கேட்கப்படுகிறது. அவர்கள் தங்குவது அவர்களுக்கென்றே முழுமையாக கிடைக்கும் ஒரு இடத்திலா அல்லது ஒரு அறையிலா, ஒருவருடன் பொதுவான பகுதிகளை பகிர்ந்து கொள்ளும் இடத்தில் தங்க வேண்டுமா என்பதை தேர்வு செய்ய வேண்டும். நம் வீட்டில் ஒரு அறையை வழங்குகிறோம் என்றால் அதை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்க. இங்கே நாம் முகவரியை எழுத வேண்டும். அந்த முகவரி இந்த வரைபடத்தில் காட்டப்படவில்லை என்றால் அந்த முகவரி சரியானது என்பது உங்களுக்கு நிச்சயம் என்றால் அதை உள்ளிட்டு மேலே செல்லவும். இப்போது இலங்கையில் இந்த சாலையில், இந்த நகரத்தில், இந்த மாகாணத்தில் என விவரங்களை வைத்திருப்பதை காணலாம். அதற்கு கீழே அஞ்சல் குறியீடு கேட்கப்படுகிறது. உங்களுக்கு அருகில் உள்ள நகரத்தின் அஞ்சல் குறியீடு தெரியாவிட்டால் கூகுளில் தேடினால் அதை கண்டுபிடிக்கலாம். இவை சரியாக இருந்தால் நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது சிஸ்டம் சொல்கிறது எங்கள் முகவரியை கண்டுபிடிக்கவில்லை என்று. அது சரிதானா? Are you sure that it's correct என்று நம்மிடம் கேட்கப்படுகிறது. ஆம், எந்த முகவரி சரியானது, Yes, my address is correct என்று உள்ளிட்டு தொடரவும். அல்லது மீண்டும் அதனை மாற்றலாம் அல்லது இந்த வரைபடத்தில் சரியாக காட்டலாம். இப்போது அடிப்படை விடயங்களை அமைப்போம். எத்தனை பாத்ரூம் உள்ளது, எத்தனை படுக்கையறை உள்ளது, எல்லா படுக்கையறைகளும் பூட்டுக்கள் உள்ளதா என்பவற்றிற்கு பதிலளித்து நெக்ஸ்டை கிளிக் செய்வோம். விருந்தினர் குடியறையின் விவரங்களை பற்றி இப்போது எங்களிடம் கேட்கப்படுகிறது. Private and attach, dedicate or share என்றால் உண்மையான தகவலை உள்ளிடுங்கள், பொய் விவரங்கள் உள்ளிட வேண்டாம். இப்போது இந்த தங்குமிடத்தில் வேறு யார் தங்கியுள்ளனர்? Homestay என்றால் குடும்ப உறுப்பினர்கள் உள்ளனரா அல்லது வேறு விருந்தினர்கள் இருக்கலாம். அத்தகைய விடயங்களை சேர்த்து தொடருங்கள். விருந்தினர்களுக்கு விவரங்களை சரியாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கேட்கப்படுகின்றன.
இரண்டாவது படிமுறையாக மேலும் தனித்து தென்பட மேலும் சில விவரங்களை சேர்க்குமாறு கூறப்படுகிறது. மேலே சென்று பார்ப்போம். வைஃபை, டிவி, கிச்சன் வசதிகள், துணி துவைக்கும் வசதிகள், நீச்சல் தடாகம் உள்ளதா, பார்பிக்யூ செய்யலாமா, புகை அலங்காரங்கள் உள்ளதா, தீயணைக்கும் கருவிகள் உள்ளதா என்று வெவ்வேறு வசதிகளை வழங்குகிறோம் என்று கேட்கப்படுகிறது. காணப்படும் வசதிகள் அனைத்தையும் சரியாக குறிக்கவும். அடுத்து புகைப்படங்களை சேர்ப்பதற்கு பகுதி வருகிறது. அட் ஃபோட்டோஸ் என்பதை கிளிக் செய்து ப்ரௌஸ் செய்து உங்களின் கணனி அல்லது தொலைபேசியில் உள்ள நமது Homestay தொடர்பான பல்வேறு புகைப்படங்களை பதிவேற்றலாம். இதன் சிறப்பு என்னவென்றால் ஐம்பது கேபிக்கும் குறைவான புகைப்படங்கள் தானாகவே நீக்கப்படும். எனவே பதிவேற்றுவதற்கு முன்னர் நீங்கள் தரம் குறைந்த புகைப்படங்களை சரிபார்த்து அகற்றி சில நல்ல புகைப்படங்களை வைத்திருக்க வேண்டும். புகைப்படங்களை சேர்த்த பிறகு சிஸ்டத்தின் மூலம் நம் புகைப்படங்கள் அரேஞ்ச் செய்யப்படும். இங்கே நாம் விரும்பினால் கவர் போட்டோவினை மாற்றலாம். புகைப்படத்தை முன்னும் பின்னுமாக நகர்த்தலாம். எமக்கு தேவையான எதையும் செய்து கொள்ளலாம். சரி, நாம் இப்போது தொடர்ந்து செல்வோம். இப்போது நாம் ஒரு அழகான மற்றும் பொருத்தமான சிறிய தலைப்பை எழுத வேண்டும். இது முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு விடயங்களுடன் எங்கள் ஹோம் ஸ்டேயின் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். பீஸ்ஃபுல், யூனிக், ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி போன்ற இன்னும் சில இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போது எங்கள் Homestay பற்றி ஒரு சிறப்பான விளக்கத்தை எழுத வேண்டும். ஐநூறு எழுத்துக்களில் இதனை தெளிவாக எழுத வேண்டும். அதில் உங்கள் Homestay இருக்குமிடம், சுற்றுப்புறம், வசதிகள், அனுபவங்கள், சேவைகள் எவ்வளவு சிறப்பாக வழங்கப்படுகிறது என்பதை பற்றி மிகவும் கவர்ச்சிகரமான விளக்கத்தை எழுத வேண்டும். இங்கே தேவைப்பட்டால் நாங்கள் கற்றுக்கொண்டபடி ஏஐயினை ஒத்துழைப்பை பெறலாம். இதற்கிடையில் நீங்கள் விரும்பினால் நீங்கள் செய்ததை சேவ் செய்து எக்ஸிட் ஆக்கலாம். பின்னர் நீங்கள் திரும்பி வந்து எடிட் செய்யலாம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் சூப்பர் ஹோஸ்டினை கேட்கலாம் அல்லது பேக் செல்லலாம். நெக்ஸ்டை கிளிக் செய்யவும். மூன்றாவது படிமுறையாக இப்போது எங்கள் லிஸ்டிங்கை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி பப்ளிஷ் செய்ய போகிறோம். ஆ இப்போது நீங்கள் பெறும் ரிசர்வேஷன்கள் நீங்கள் எப்படி உறுதிப்படுத்துகிறீர்கள் என்று கேட்கப்படுகிறது. எமக்கு ஒரு செய்தியை அனுப்பிய பிறகு புக்கிங் செய்வதற்கான வாய்ப்பை வழங்குவதா அல்லது இன்ஸ்டன்ட் புக்கிங் செய்வதற்கு வாய்ப்பை வழங்குவதா என தேர்வு செய்ய இரண்டு தேர்வுகள் உள்ளன. இன்ஸ்டன்ட் என்பது எங்கள் கலண்டர் அவைலபிள் என காட்டினால் விருந்தினர்கள் எங்களிடம் கேட்காமலேயே எங்கள் ஹோம் ஸ்டேயை புக் செய்யலாம். அப்ரூவ் ஆர் டிக்ளைன் என்பது எமக்கு செய்தியை அனுப்பிய பின்னரே புக்கிங் செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும்.
நாங்கள் இதனை Airbnb விருந்தினர்களுக்கு வழங்குவோமா அல்லது நல்ல மதிப்பீடுகளை கொண்ட பழைய விருந்தினர்களுக்கு மட்டும்தான் வழங்குவோமா என கேட்கப்படுகிறது. இப்போது விலையினை தீர்மானிக்க வேண்டியுள்ளது. இங்கே Airbnb-யிலேயே எங்கள் பிரதேசத்தில் உள்ள எமது லிஸ்டிங் போன்ற சமமான வசதிகளை கொண்ட லிஸ்டிங் பார்த்து எங்களுக்கான விலையை தீர்மானித்து கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் இதை மாற்றலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, எமக்கு தேவையானவாறு அதிகரித்தால் நமக்கு வரும் வியாபாரம் குறையும். எனவே பொருத்தமான விலையை நிர்ணயிப்பதுதான் மிகவும் நல்லது. மேலும் இது ரூபாயில் உள்ளது. தேவைப்பட்டால் பின்னர் வேறு எந்த நாணய அலகிற்கும் மாற்றிக்கொள்ளலாம். அதன் பிறகு புதிய லிஸ்டிங் என்பதால் முதல் மூன்று புக்கிங்களுக்கும் இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், இல்லையேல் வாரத்திற்கு அல்லது மாதத்திற்கு டிஸ்கவுண்ட் தரலாம் என பரிந்துரைக்கின்றனர். நீங்கள் விரும்பினால் அவற்றை செய்யலாம். குறிப்பாக நமது பாதுகாப்பு குறித்து கேமராக்கள் எதுவும் உள்ளதா, இருந்தால் உள்ள அந்த விருந்தினர்கள் அதிகம் கூடும் இடங்களில் அவற்றை பொருத்த முடியாது. மேலும் இவற்றை கட்டிடத்தின் பாதுகாப்பிற்காக மட்டுமே பொருத்த முடியும் என Airbnb கூறுகிறது. எனவே உண்மையான விவரங்களை மட்டும் இதில் சேர்ப்பது, அதன்படி செயல்படுவது மிக முக்கியம். துப்பாக்கி போன்ற விஷயங்கள் இருந்தால் அதை தெரியப்படுத்த வேண்டும். வேறு ஏதாவது முக்கியமானதாக இருந்தால் அதையும் சேர்க்க வேண்டும். இவை அனைத்தும் Airbnb சரிபார்க்கப்படுவதால் உண்மையான தகவல்களை சேகரிப்பது முக்கியம். சரி, இப்போது நமது லிஸ்டிங் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். புகைப்படத்தையும் மாற்றலாம். மீண்டும் சேவ் செய்து எக்ஸிட் ஆகி பிறகு எடிட் செய்யலாம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் சூப்பர் ஹோஸ்டிடம் கேட்கலாம். இவை சரியாக இருந்தால் கீழே இடதுபுறத்தில் நெக்ஸ்ட் என்பதை அழுத்தவும். அப்போது Airbnb C E Oவின் வரவேற்புரையை நீங்கள் கேட்கலாம்.
Hey, I'm Brian, Airbnb's co-founder, C E O, and first host, and I'm thrilled to welcome you to Airbnb. Thank you.
அவர் சொன்னது போல் அவர்தான் இந்த Airbnb-யின் முதலாவது ஹோஸ்ட். இப்போது உலகில் மில்லியன் கணக்கான மக்கள் ஹோஸ்ட்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த மாதிரியான இன்னும் வீடியோக்களை இந்த பிளாட்ஃபார்மில் உள்ளதை நீங்கள் பார்க்க முடியும். சரி, இந்த மொடியூலினூடாக இதை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். உருவாக்கப்பட்ட லிஸ்டிங்கை எவ்வாறு எடிட் செய்வது, இன்சைட் என்றால் என்ன, எப்படி சூப்பராக ஹோஸ்டாக மாறுவது போன்ற விஷயங்கள். எனவே தொடர்ந்தும் சுய கற்றலில் ஈடுபட்டு ஆன்லைனில் உங்கள் Homestay டிஜிட்டல் இருப்பை மேம்படுத்தி புக்கிங்களை பெறுவதற்காக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.